அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அம்மா வீட்டுக்கு வந்தாலே நம்மளுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருப்பாங்கல்ல, அது மாதிரி தான் என்னுடைய சொந்தக்காரர் சொல்லலாம், என்னுடைய உயிர் தோழின்னு சொல்லலாம், ரொம்ப ஒரு நல்ல கேரக்டர், நல்ல ஒரு பெண் அப்படி சொல்லலாம். அவங்க பேர் வந்து ஷர்மிளா, என்னோட ஃப்ரெண்டு. அவங்க வந்து நம்ம சேனலில் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் ரொம்ப தாராளமாக வந்து welcome பண்ணி சேனலில் வந்து நீங்கள் பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ தான் என்னுடைய பாப்பு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இவளை பார்க்குறதுக்கு நாங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இங்கே அம்மனம்பாக்கம், தாம்பரத்துலேருந்து அம்மனம்பாக்கம் வருவோம் பாப்பா பார்க்குறதுக்குனே வந்துட்டு.
கேட்டுக்கோங்க, தாம்பரத்துலேருந்து அம்மனை பார்க்க வருவாங்க நம்மளை பார்க்க அப்போவே.
ஆமாம், நாங்கள் வந்து சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டுவோம். அப்புறமேட்டு வந்து கழனிக்கு போயிட்டு வருவோம்.
அவளுக்கும் வந்து ஆயா வீடு இங்கே தான், அவங்க பாட்டி வீடு இந்த ஊர், நம்மளுக்கு இங்கே தான் அம்மா வீடு. அதனால ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த ஊரில் நாங்கள் சுத்தாத இடமே கிடையாது. சைக்கிள் ஓட்டி கீழே விழுறது, ஏரிக்கு போகிறது எல்லாமே. அப்புறம்
போதுடி, வரமாட்டேதுடி.
அடப்பாவிங்களா.
என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட எனக்கு பிடிச்சதே பார்த்தீங்கன்னா, வீட்டில் சமைச்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவளுக்கு அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி மற்றவங்களுக்காக உணவு கொடுப்பா. அது ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். அவளை பார்த்து நானும் இது போல் 2 பேருக்கு நான் உதவி செஞ்சுருக்கேன்.
Thank you Sharmila. இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துன்னு போயிட்டு மற்றவங்களுக்கு நம்ம சாப்பாடை ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கு இல்லை என் ஃபேமிலிக்கே ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்துட்டு அவங்க 2 பேருக்கு கொடுத்தாங்களாம். அதுக்காக தான் வந்து நம்ம பண்ணுறதே. இன்னைக்கு உலகத்திலேயே தாங்க முடியாத ஒன்றுனா அது பசி மட்டும்தான். நானுமே வந்து லைஃப்பில் 3 டைம் பசியில் இருந்திருக்கிறேன். அது வந்து ஹாஸ்டலில் படிக்கும்பொழுது நம்ம நினைக்கும் போதெல்லாம் சாப்பிட முடியாது. எப்போ சாப்பாடு கிடைக்குதோ அப்போ தான் நம்மளால சாப்பிட முடியும். அதனால தான் நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா தானே சாப்பாடு இருக்குது சொல்லிட்டு இதை பண்ணும் போது எனக்கு உள்ளத்துலேருந்து ஒரு நிறைவான மகிழ்ச்சி எனக்கு வந்து வருது. அவங்க தொடர்ந்து 2 பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய விஷயமே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஃப்ரெண்டை நீங்கள் எல்லாரும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். Thank you to Sharmila and family. Thank you Pappu family.